கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை தியானிப்போம். நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள், எனக்கு செவி கொடுங்கள். இந்த வார்த்தையை தான் நம்ம தியானிக்க போகிறோம். இந்த எனக்கு செவி கொடுங்கள் அப்படின்றது யார்கிட்ட ஆண்டவர் சொல்கிறாரு அப்படின்றத தான் நம்ம இந்த நாளில் பார்க்குறோம். நீதியை, கர்த்தருடைய நீதியை, கர்த்தருடைய அன்பை, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நன்கு அறிந்தவர்கள்கிட்ட, கர்த்தருடைய வார்த்தையை இருதயத்தில் பதித்து வைத்திருக்கிற வாக்கியங்களை, கர்த்தருடைய வார்த்தைகளை ஆழமாய் உணர்ந்திருக்கக்கூடிய மக்கள்கிட்ட தான் ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவரை அறியாதவர்கள்கிட்ட செவி கொடுங்கன்னு கேட்கல. அவர் அவர் நம்ம கிட்ட தான் கேட்கிறார். அவரை நன்கு அறிந்தவரும் அவர்களுடைய நீதியை நல்லா தெரிஞ்சவங்களுமான நம்ம கிட்ட ஆண்டவர் கேட்கிறார். இந்த வார்த்தை என்னை ரொம்ப யோசிக்க வச்சது, ரொம்ப ஆழமாய் தொட்டதுன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவங்க கிட்ட போய் அவர் எனக்கு செவி கொடுங்கன்னு சொல்கிறது தான் நியாயம். ஆனால் இங்கே கர்த்தருக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவங்க, கர்த்தருடைய வார்த்தையை இருதயத்தில் பதித்திருக்கிறவங்க கிட்டையும், கர்த்தருடைய நீதியை அறிந்தவங்க கிட்டையும் போயிட்டு எனக்கு செவி கொடுங்கள்னு சொல்கிறார். நாம் ஆண்டவரை ஆராதிக்கிறோம், பாடுறோம், துதிக்கிறோம், வார்த்தைகளை படிக்கிறோம். ஆனால் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்குறோமா அப்படின்றது தான் கேள்விக்குறியாக இருக்குது. கர்த்தருடைய சித்தத்திற்காக வாழ்கிறோமா, இல்லை நாம் உயரும்படியாக நம்ம தேவைகள் நிறைவேறும்படியாக கர்த்தரை தேடுறோமா அப்படின்றத இந்த நாளில் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள் அப்படின்னு சொல்கிறார். எதுக்கு கூப்பிடுறாரு அப்படின்னா, அவருடைய நீதியை தெரிஞ்சிருக்கிறோம், அவருடைய வார்த்தையை இருதயத்தில் பதித்திருக்கிறோம், அப்புறம் எதுக்கு செவி கொடுக்கணும் அப்படின்னா, இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷமாக தரிச்சு மக்களுடைய வார்த்தையெல்லாம் கலங்கி போயிருக்கிறாங்க. ஒரு மனுஷனுடைய வார்த்தை, தூஷணங்கள் இதெல்லாம் ரொம்ப வருத்தத்துக்குள்ளே நம்மளை தள்ளி விட்டுருது. அப்படிலாம் நினச்சி கலங்காதீங்கப்பா, என் என் வார்த்தைக்கு செவி கொடுங்க, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு ஆவலோடு எதிர்பார்க்கிற நல்ல தகப்பனாக இருக்கிறார். அவருக்கு நாம் செவி கொடுப்போம். கர்த்தர் நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமேன். God bless you. Have a good day.